ஓரினம் மாதல்லே சாரி ஓரினம் மாதல்லையே ஓரினம் மாதல் அந்த வகையிலே அசிமிலேஷன்லேயே வேற்றினமாதல் அப்படின்னு வேற்றினம் வேற்றினமாதல் அப்படிங்கிறத ஒரு டிசிமிலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் இதுக்கு டிசிமிலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு சொல்லில் ஒரே மாதிரியான இரண்டு ஒலிகள் வந்துச்சுன்னா ஒரு ஒலி வந்து வேறு ஒலியாக மாறிவிடும். இதுதான் வேற்றின மாதல் அப்படின்னு பேர். இப்போது வெக்கம் அப்படின்னு சொல்கிறோம், வெக்கம் அப்படின்னு சொல்கிறோம். இது நம்ம கலோக்கியலாக பேச்சு வழக்கில் சொல்கிறோம். இதில் இக்கு என்ற ஒரு மெய்யெழுத்து, அது பக்கத்தில் கூடிய காவலியும் ஒரு மெய்யெழுத்து. அப்போ இரண்டு மெழுது மெய்யெழுத்து வருது இல்லையா? அந்த இரண்டு மெய்யெழுத்தில் ஒரு மெய்யெழுத்து மாறிடும். எப்படி மாறும்? முதல் மெய்யெழுத்து எக்கு வந்து இட்டாக மாறும். எப்படி? வெக்கம் அப்படின்னு மாறும். இதுதான் வேற்றின மாதல்னு பேர்.